அந்த பையன் மேல எப்படி நீ ஆக்ஷன் எடுப்ப? அறிவுகெட்ட முண்டம், நீ கட்சிக்கு வரதுக்கு முன்னாடி ஏன் கேவலமா பேசுற? அந்த டாக்டர் என்ன பண்ணாரு முதல்ல அதை நான் விசாரிப்பேன், பின்னாடி அந்த பையனை விசாரிப்பேன்னு சொன்னாதான் நீ நியாயமான ஒரு பொலிட்டீஷியன், நியாயமான ஒரு ஹியூமன் பீயிங். அவங்க அம்மாவை அடிச்சா சும்மா இருப்பாரா? அவங்க அம்மாவை அவன் லூஸ் பண்ண போறன்ற இதுல தான் டாக்டர் போய் குத்திருக்கான். தப்பே கிடையாது. அவரோட ட்ரீட்மெண்ட் சரியில்லைன்னு தான் அந்த பையன் பண்ணினான். டாக்டர் மேல தப்பு தான் நான் சொல்லுவேன். இவன் கத்தியில குத்துற அளவுக்கு அவருக்கு ஏன் அவ்வளவு கோவம் வந்துச்சு? அந்த டாக்டர் என்ன பண்ணாருன்னு யோசிங்க. நீங்க டாக்டர் ஸ்பெஷல் இப்படி யோசிக்காதீங்க. அவன் குத்துனது தப்புன்னு நீங்க அடிச்சதும் சட்டப்படி தப்பு தானே, உங்களே உள்ள வைக்கணும்ல. உங்க அம்மாவுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்காத கை கால் அறுத்து போட்டு நீங்க சும்மா இருப்பீங்களா? நான் கேட்கறேன். விஐபி தான் நீ ரெஸ்பெக்ட் கொடுப்பியா? விஐபியை வாழ வைக்கிறதுக்கு நீ எதுக்குடா எங்களுக்கு? போய் நீ சினிமாலே டான்ஸ் ஆடு. என்ன நாங்கெல்லாம் கேவலமா? எங்க ஃபேமிலியில ஒரு குழந்தை செத்தே போச்சு, கவர்மெண்ட்ல ட்ரீட்மெண்ட் பண்ணி அந்த மனுஷன் போய் ஒரு டாக்டரை தாக்குனாரு நீங்க சொல்றீங்க. ஏன் தாக்குனாரு? அதுக்கு ரீசன் இருக்குல்ல. ஒரு சின்ன குழந்தை கூட இன்னொரு குழந்தைய அடிக்காது. ஒருத்தர் இன்னொருத்தர் சீண்ட மாட்டாங்க. இவன் கத்தியில குத்துற அளவுக்கு அவருக்கு ஏன் அவ்வளவு கோவம் வந்துச்சு? The reason is அவங்க அம்மாவை சரியா ட்ரீட்மெண்ட் கொடுக்கலன்றது தான் மெயின் ரீசன். உலகத்துல எல்லாருக்குமே the most important precious thing in the world is mother, right? அம்மா இல்லைன்னா குடும்பம் நடுத்தெருவுங்க, குழந்தைங்க பிச்சை எடுக்கணும். எனக்கே அது நடந்திருக்கு. எங்க மம்மி நல்லா இருந்தாங்க, ஒரு தடவை மென்டலி அப்செட் ஆனாங்க, நாங்க எல்லாம் ரோட்டுக்கு வந்தோம். அப்போ ஒரு அம்மா மேல ஒரு பிள்ளைக்கு இருக்கிற பாசம் தப்பு இல்லையே. அந்த டாக்டர் என்ன பண்ணாருன்னு யோசிங்க. நீங்க டாக்டர் ஸ்பெஷல் இப்படி யோசிக்காதீங்க. கடைசியில அவனை போட்டு எல்லாம் அடிச்சீங்கல்ல, who gave you that right to hit him? நீங்க யாருடா அவனை அடிக்கிறதுக்கு? அவனை எப்படி நீங்க அடிக்கலாம்? அவன் குத்துனது தப்புன்னு நீங்க அடிச்சதும் சட்டப்படி தப்பு தானே, உங்களே உள்ள வைக்கணும்ல. போலீஸ் ஹேண்ட் ஓவர் பண்ணிருந்தீங்கன்னா police would have taken action. You may not take this all in your hands and do all this. அவன் எதுக்கு பண்ணான்னு விசாரிச்சுட்டு அவனை போலீஸ்ல ஹேண்ட் ஓவர் பண்ணிருக்கணும். உங்க அம்மாக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்காத கை கால் அறுத்து போட்டு நீங்க சும்மா இருப்பீங்களா? நான் கேக்குறேன். எல்லா அம்மா முக்கியம். சாவுற வரைக்கும் ஒரு புள்ள அம்மா கூட இருக்கணும் தான் நினைப்பான். அதுக்கு முன்னாடி ஒரு அம்மாக்கு ஒரு கதியாதுன்னா எந்த பிள்ளைக்கும் உயிர் போயிடுங்க. உங்களுக்கு புரியலையா? அது ஒரு உயிர். எறும்பு இல்லை இப்படி நசுக்கி போட, கொசு இல்லை அடிச்சு போடுறதுக்கு. அவங்க அம்மாவை அவன் லூஸ் பண்ண போறன்ற இதுல தான் டாக்டர் போய் குத்திருக்கான். தப்பே கிடையாது. ஹியூமனிட்டேரியன் பேசிஸ் பாத்தீங்கன்னா அது தப்பு கிடையாது. When he is losing a life, he needs an answer for that. அந்த கோவத்துல அவன் அப்படி பண்ணிருக்கலாம், குடிச்சிட்டு கூட பண்ணிருக்கலாம் வச்சுக்கோங்களேன். அது வந்து நான் தப்புன்னு என் சைட்ல சொல்ல மாட்டேன். எல்லாருக்கும் வர கோவம் தான். ஒரு பக்கத்து வீட்டுக்காரங்க ஒரு மதரை வந்து ஒருத்தர் ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்கன்னா சும்மா இருப்பீங்களா நீங்களா? அப்புறம் எங்க அம்மா அப்படி கேட்போமா? அதே தான் இங்கேயும். அந்த டாக்டரோட அட்டென்ஷன் சரியில்லை, அவரோட ட்ரீட்மெண்ட் சரியில்லைன்னு தான் அந்த பையன் பண்ணினா. டாக்டர் மேல தப்பு தான் நான் சொல்லுவேன். See, I respect Vijay. நான் முதல்ல அதை சொல்றேன். அதாவது யார் ரெஸ்பெக்ட் விஜய்னு இல்லை, anybody who can earn money want to spend it into பீப்புள்னா I respect them. அதாவது அவங்களாம் சம்பாதிச்சுட்டு நல்லா வாழறவங்க தான். ஆனா அவங்க வந்து மக்களுக்காக நான் சேவை செய்யறேன். அந்த லூசு, சாரி டு சே, அவங்க அம்மாவை நான் அடிச்சா சும்மா இருப்பாரா? ஒரே கேள்வி கேட்கிறேன். அவன் பெத்தவள நான் செருப்புல அடிச்சேன்னா என்ன சும்மா விடுவாரா? சொல்லுங்க. He will send his security, he will send his force to hit me. If in that case அந்த பையன் மேல எப்படி நீ ஆக்ஷன் எடுப்ப? அறிவு கெட்ட முண்டம், நீ கட்சிக்கு வரதுக்கு முன்னாடி கேவலமா பேசுற. அந்த டாக்டர் என்ன பண்ணாரு முதல்ல அதை நான் விசாரிப்பேன், பின்னாடி அந்த பையனை விசாரிப்பேன்னு சொன்னாதான் நீ நியாயமான ஒரு பொலிட்டீஷியன், நியாயமான ஒரு human being. I respect people, but வார்த்தைங்க நியாயமா வரணும். உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னிலாம் நீ பேசக்கூடாது. உன் அம்மாவை நான் அடிச்சேன் அப்படின்னா நீ எப்படி என்னை ட்ரீட் பண்ணுவியோ சேம் அந்த பையனுக்கும். ஒரு ஏங்க, ஒரு காமன் மேனுக்கு நீதி கிடைக்கிறது தான் ஒரு நார்மலான சட்டம். பெரிய இதுல உட்காந்துரு நீதி கிடைக்கிறதெல்லாம் இங்க ஹியூமனிடேரியன் கிடையாது, சரியா? First of all think about that boy. மத்த இதுக்கெல்லாம் ஹியூமன் ரைட்ஸ்ல இருந்து வரீங்கல்ல, இதுல வாங்கடா. அடிப்பட்டவனுக்கு என்ன வலி வலிச்சுதுன்றதை யோசிங்கடா. அப்புறமா மற்றவங்களை பத்தி யோசிங்க. He is wrong simply. அவருக்கு மூளை இல்லைன்னு தான் அர்த்தம். நான் அதான் ஒரு கேள்வி கேட்டேன்ல, விஜயோட அம்மாவை நான் போய் செருப்புல அடிக்கிறேன், ஒத்துக்குவாரா? அப்ப எப்படிங்க இன்னொருத்தனோட அம்மாவோட லைஃப் போதுங்க? ஏங்க அவன் அம்மா லைஃபுங்க, அம்மாங்க. நான் அவரை வந்து கேவலப்படுத்தல, தப்பா சொல்லல, அவர் வரட்டும், நல்லா செய்யட்டும். ஆனா இந்த பதிலே தெரியலையா அவர் எப்படிப்பட்ட நாட்டை ஆள போறாருன்னு? அப்பனா நீ you respect only the விஐபிஸா? விஐபி தான் நீ ரெஸ்பெக்ட் கொடுப்பியா? விஐபியை வாழ வைக்கிறதுக்கு நீ எதுக்குடா எங்களுக்கு? போய் நீ சினிமாலே டான்ஸ் ஆடு. நீ சினிமால டான்ஸ் ஆடு, அது போதும். நாங்க பார்த்து டிக்கெட் 100 ரூபாய் 200 ரூபாய் வாங்கிட்டு பார்த்துட்டு ரசிச்சுட்டு வரோம். அப்படியே சாவு, இங்க வராத. In that case, if you gonna support and VIP and gonna give டாக்டருக்கு, ஏய் அறிவு கெட்ட முண்டம், ஒரு பொண்ணை ஒரு டாக்டரை ரேப் பண்ணாங்கல்ல இப்போ கொஞ்ச நாள் முன்னாடி. கொஞ்ச நாள் முன்னாடி 4 பேர் செஞ்சாங்க. கொல்கத்தால 4 பேர் 5 பேர் ரேப் பண்ணிட்டு அந்த பொண்ணு மேல நடந்தானுங்களாம் ஷூ காலோட. If you can do something for that girl, I respect your politics. கெட்ட வார்த்தை வருது எனக்கு. அந்த பொண்ணை பத்தி பேசுடா, அவனுக்கு இன்னைக்கு தண்டனை கொடு. அப்ப நான் அவனை பற்றி நான் பெருமையா பேசுறேன். அங்க அதுதான் சேஃப்டி இல்லாத விஷயம், புரியுதா? கொஞ்ச நாள் முன்னாடி கூட ஒரு டாக்டர் அப்படி ரேப் பண்ணாங்க. இவங்களுக்கெல்லாம் நீ குற்றவாளி யாருன்னு உங்களுக்கு தெரியும். கூட்டு வந்து தண்டனை பப்ளிக்கா கொடுங்க, அப்ப நான் ஒத்துக்கிறேன். இந்த டாக்டர் எந்த விதத்துல நீ வந்து நீ சப்போர்ட் பண்ற? யாரோ மனுநீதி சோழன் யாரு வந்து எப்படி நீதி கொடுத்தாரு? அது பசு பசு பசுவானாலும் ஒரு மாடு தானே விட்டுருக்கலாமா கூடாது? நீ நியாயத்தை பேசுங்க. ஒரு மாடு தானே விரட்டி அடிங்கன்னு சொல்லாத. அந்த மாட்டுக்காக தான் மகனை கொண்டான் பார்த்தீங்களா, அவன் தான் உண்மையான அரசன். He is the real king, the ruler, the ruler, the king maker, the king. நீ எப்படி ரூலர் ஆவ? பிச்சைக்காரா. I'm so angry. Seriously man. எல்லாருக்கும் அவங்க அம்மா பொக்கிஷங்க.
அது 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 ஒரு வேசி ஆனாலும், ஒரு வேலைக்காரி ஆனாலும், ஒரு ரோடு பேருனா தான் அம்மா தனக்கு பொக்கிஷம். என் அம்மா உயிர தான் நான் பார்ப்பேன். கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் நீங்க எடுத்துக்கிட்டீங்கனாலே கேவலமா தாங்க ட்ரீட் பண்றாங்க. இப்போ ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் பார்த்தா பெரிய பேலஸ் மாரி கட்டி வச்சிருக்காங்க. எதுக்கு? ஏன்யா நான் நல்லா கேட்பேன். அசிங்கமா கேட்பேன். எதுக்கு பேலஸ் மாரி ஒரு ஹாஸ்பிட்டல கட்டுறீங்க? ஒரு விஷயத்துக்கு அங்க போ, இங்க போ, அங்க போ, இங்க போ, அங்க போ. 100 ரூம்க்கு அனுப்புறீங்க. 100 ரூம்க்கு ஒரு முடியாதவங்களால நடக்க முடியுமா? நியாயத்த சொல்லுங்க. ஒரு உடம்பு சரியில்லன்னு போனா, ரூம் நம்பர் 20க்கு போ, ரூம் நம்பர் 10க்கு போ, ரூம் நம்பர் 30க்கு போன்னு அனுப்பிச்சா உடம்பு சரியில்லாதவன் எங்கங்க போவாங்க? All you need is a doctor. All you need is an OP. OP போட்டு ஒரு டாக்டர பார்த்து ட்ரீட்மெண்ட் எடுங்க, முடிஞ்சு போச்சு. அதுக்கு இந்த ரூம்க்கு போ, அந்த ரூம்க்கு 10 ரூம்க்கு அனுப்புனா எப்படிங்க போறது உடம்பு சரியில்லாதவங்க? உடம்பு சரியில்லன்னு போனாலே இங்க அங்க அலைய வைக்கிறாங்க. அது கூட்டம் வேற நெறைய இருக்குதா? அந்த கூட்டத்துல சிலர் உள்ள போவாங்க, வெளிய வருவாங்க. நாம நியாயமா ஏதோ ஒண்ணு ஏம்மா நீங்க முன்னாடி நிக்கிறீங்கன்னு கேட்டா, டாக்டர் எல்லாரையும் சேர்த்து தான் அதட்டுறாங்க. "ஏய் சீ கம்முனு இருங்க. லைன்ல நில்லுங்க." இப்படிதான். நீ 4 டாக்டர் ஒழுங்கா டியூட்டிக்கு வந்தீன்னா, அந்த லைன் முடிஞ்சிரும். நீ டியூட்டிக்கும் வர்றதில்ல. நீ ஒண்ணும் வர்றதில்ல. கேட்டா எங்களுக்கு ஹெக்டிக் வொர்க்குன்னு. ஹெக்டிக் வொர்க் ஒத்துக்கிட்டு தானே டாக்டரா வரீங்க. You are earning money, right? சும்மா ஒண்ணும் நீங்க செய்யலையே. The government is paying you a better money. Government எல்லாத்துக்குமே நியாயமா காசு, பணம் எல்லாம் குடுக்குறாங்க. அத வாங்கிட்டு நீங்க ஓபி அடிக்கிறீங்க. போய் டீ குடிக்கிறீங்க. எல்லாம் பண்ணிட்டு, அப்புறம் வந்து எங்களுக்கு டைம் பத்தலன்னா எப்படி? அதெல்லாம் முடியாது. நீங்க ட்ரீட்மெண்ட் ஒழுங்கா பாருங்க. நீங்க வந்து அதுவும் இல்லாம ஒரு ஒரு கொஸ்டின் நம்ம டவுட் கேட்டா, அங்க போய் கேளுங்க, இங்க போய் கேளுங்க தான் சொல்றீங்க. எங்கேயுமே யாருமே கரெக்ட்டா ரூட் பண்றதே இல்ல. 100ல ஒருத்தரோ, தட் ஒருத்தர் will be a normal person. He won't be a doctor. ஒரு கம்பவுண்டரோ யாரோ அங்க வேலை செய்யறவங்களோ தான், அம்மா நீங்க இங்க போங்கம்மா, அங்க போங்கம்மான்னு சொல்றாங்களே தவிர்த்து, ஒரு doctor will not answer properly. ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல டாக்டரா வரேன்னா எப்படி இருக்கும்? கூட்டம் தான் இருக்கும். மார்க்கெட்ல போய் நான் காய்கறி வாங்க மாட்டேன்னா எப்படி அப்போ? மார்க்கெட்ல போறீங்க, இந்த கூட்டத்துல நான் நிக்க மாட்டேன்னு சொல்ல முடியுமா? போய் அடிச்சு பேசி மீன் வாங்குறீங்கல்ல, திங்கிறீங்கல்ல, ரூ. 1000 மீன ரூ. 300க்கு வாங்குறீங்கல்ல, ரூ. 100 காய நான் ரூ. 40க்கு வாங்குறீங்கல்ல. This is Chennai. நீங்க இந்தியா கிந்தியா எல்லாம் சென்னையில கூட்டம் தான். தியேட்டர் போனாலும் கூட்டம், பஸ் ஸ்டாண்ட் போனாலும் கூட்டம், மார்க்கெட் போனாலும் கூட்டம், பார்க் போனாலே கூட்டம் தான். பார்க் என்ன காமான ஒரு ஏரியா. அங்கேயும் கூட்டம், ஒரு ரோட்ல கூட்டம். இந்த ஏரியால எவ்வளோ கூட்டம் காலையில இருக்கும். கூட்டத்துல தான் நம்ம வாழ்ந்தாகணும். அப்ப இந்த கூட்டத்துல நான் பார்க்க மாட்டேன் பிரஷர்னா, போ தனியா போய் ஹாஸ்பிட்டல் நடத்து போ. தனியா போய் ஹாஸ்பிட்டல் நடத்து. அதுக்கு உனக்கு வக்கு இருக்குதா? இல்லல்ல. You need training. You need a better experience in your life. Then you have to work in this. You should know how. முதல்ல ஒரு பேஷண்ட் ட்ரீட் பண்றதுக்கு என்னங்க வேணும்? என்ன வேணும்? பேஷன்ஸ் தான் வேணும். பேஷன்ஸே படிக்காம நீ எப்படி டாக்டர் ஆகுற? You need lots of patience. You work like earth. You act like earth. Then you become a doctor then. நான் நிறைய பேர் சொல்றாங்க, சொல்றாங்க இல்ல, உங்களுக்கு தெரியாதா? நெறைய பேர் வச்சிருக்காங்க தான். எல்லாருமே ஒரு தனியா ஒரு ஹாஸ்பிட்டல் வச்சிருக்காங்க தான். ஏன்னு கேட்டா, நாங்க இவ்ளோ செலவு பண்ணி படிச்சோம். அதனால அத நாங்க திருப்பி எடுக்கிறோம். இது என்னன்னா, ஒரு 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 மாமியார் சொல்லல, என் புள்ளைய நான் செலவு பண்ணி படிக்க வச்சேன். வரதட்சணை வாங்கி நான் எடுத்துக்கிறேன்ற மாரி தான் இந்த கதையா இருக்குது. சம்பாரிக்கிறதுக்கு நீ வக்குன்னா, நீ போ வேற ஏதாவது ஆவு. டாக்டர் ஆவாத. ஒரு டாக்டர்னா எல்லாம் என்ன சொல்ல கடவுள்ன்னு சொல்றாங்களா இல்லையா? ஒரு பேஷண்ட் வந்தா, ஐயா எங்க கடவுள்ன்னு. ஏன் கடவுள் சொல்றான்? ஒரு உயிர குடுக்குறான். காட் கிவ்ஸ் லைஃப் இல்லையா? அந்த லைஃப்ப நீ திருப்பி குடுக்குறன்னு கடவுள்ன்னு சொல்லும்போது, அந்த இடத்துல நீ உட்கார்ந்துட்டு சம்பாரிக்கிறதுக்கு பிளான் பண்ணினா என்ன அர்த்தம்? நீ ஹாஸ்பிட்டல் நடத்துனா ஹாஸ்பிட்டல் நடத்து. சர்வீஸ் மோட்ல வரேன்னா இங்க வேலை செய்யு. இங்க இருந்துட்டு ஆத்துல ஒரு கால், சேத்துல ஒரு கால் வச்சுனா நீ உருப்படவும் மாட்ட. நீயும் அந்த ஹாஸ்பிட்டல்ல போய் தான் நாளைக்கு படுப்ப. உனக்கெல்லாம் எதுவுமே விளங்காது. See, I should tell one thing. I don't know how it's gonna work. ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல ஒர்க் பண்ற டாக்டர் பிரைவேட் கன்சர்ன் வச்சுக்கவே கூடாது. சோ அண்ட் சோ இயர்ஸ் வரைக்கும் நீங்க ஒரு 5 வருஷத்துக்கு நீங்க பிரைவேட் ஹாஸ்பிட்டல் நடத்தக்கூடாது. ஒரு 10 வருஷத்துக்கு பிரைவேட் ஹாஸ்பிட்டலு பிரைவேட்டா நடத்தீங்கன்னா, உங்களோட டாக்டர் இதையே நாங்க புடுங்கிருவோம்னு நீங்க ஸ்ட்ரிக்ட்டா ஒரு ரூல் போடுங்க. அப்ப அவங்க எல்லாம் ஒழுங்கா சர்வீஸ் பண்ணுவாங்க. எல்லாம் அந்த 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 ஹாஸ்பிட்டல் போற ஹரிபரியில தான் இங்க ட்ரீட்மெண்ட்டும் ஒழுங்கா பார்க்கறது இல்ல. புரியுதா? இங்க உங்களுக்கு எதையோ எழுதி குடுப்பான். அங்க போனா டேப்லெட் எல்லாம் காஸ்ட்லி எக்ஸ்பென்சிவா எழுதி குடுப்பான். இங்க சும்மா தானே குடுக்க. சும்மா குடுத்தாலும் மருந்து மருந்து தான். இலவசம்னு அவங்க நினைக்கிறாங்க. அது உங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியும். நமக்கு வரது எல்லாமே நம்ம வரி பணம் தான். ஆனா இத டாக்டர் எப்படி எடுத்துக்கிறான்? சும்மா தானே குடுக்குறோம். அன்னைக்கு ஒரு ஒரு ஆளு நின்னு இந்த ஹாஸ்பிட்டல்ல ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல்ல, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல கேட்கிறாரு. ஒரு மாத்திரைய கேட்கிறாரு. அந்த மாத்திரைய வந்து அந்த பொண்ணு சொல்றா, பிரிஸ்கிரைப் பண்ணியிருக்கிற லிமிட் தான் நான் குடுக்க முடியும். மேல குடுக்க முடியாது சார்ன்னு அந்த பொண்ணு சொல்றா. அந்த ஆளு சொல்றான், சும்மா தானே குடுக்குறீங்க. குடுத்தா என்ன? எங்க சும்மா? எங்க எதுவும் சும்மாலாம் கிடைக்காதுங்க. எதுவும் சும்மா கிடைக்காது. ஒரு நாய் வாலாட்டணும்னா நீ பொற போடணும். அந்த பொற காசு குடுத்து தான் வாங்கணும். 10 பைசா குடுத்தா தான் அந்த நாயே வாலாட்டும். So everything is money these days. No, even a cup of water is money. A cup of water is 200 bucks, 2 rupees, 3 rupees. இப்போ பாட்டில வச்சு 600, 700 விற்கிறான். மாத்திரையும் ஒரு காசு தான். ஒருத்தருக்கு போற சம்பளமும் ஒருத்தரோட காசு தான். எல்லாரும் போடுற காசு தான். ஆனா இவங்க காட்டுற நோக்கம், ஆட்டிடியூட் வந்து நாங்க சும்மா தானே குடுக்குறோம். உங்களுக்கு என்ன வாங்குறதுக்கு? இப்படி தானே அவங்க ட்ரீட் பண்றாங்க. அது முதல்ல அவங்களுக்கு டாக்டர்ஸ்க்கு அந்த புத்தி வரணும். They should have that respect of whatever responsibility that it's money. Don't waste it. இதை யூஸ் பண்ணுங்க, இதை போடுங்கன்னு அவங்க பொறுப்பா சொன்னாலே எடுத்துக்கிறவங்க அதை பொறுப்பா எடுத்துக்குவாங்க. நீங்க ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டல் ஏங்க போறீங்க? எங்க டாடி வந்து ஸ்ட்ரோக் வந்துருச்சு. 3 பிளாக்ஸ் இருக்குதுன்னாங்க. அதாவது மதுரையிலேயே பெரிய ஹாஸ்பிட்டல்ல பார்த்தாரு. இங்க சென்னை வந்து பெரிய ஹாஸ்பிட்டல்ல he had money. அவர் கையில காசு இருந்து நிறைய லக்ஸூரியான ஹாஸ்பிட்டல்ல போய் பார்த்துக்கிட்டு நல்ல கேர் எடுத்துட்டு இன்னைக்கு நல்லா ஆரோக்கியமா இருக்கிறாரு. He is touching his 70s இருக்கிறாரு. எல்லா டாடியும் அப்படி போய் பார்க்க முடியுமா? ஒரு தெருவில் 10 பேர் 10 குடுத்தனம் இருந்தா 7, 8 குடுத்தனம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தான் போகும். Middle class, upper middle class, lower middle class government தான் போறாங்க. ஏன் காசு இல்லை?
பணம் மிச்சம் பண்ணும். இப்போ ஒரு நோயின்னு கொண்டு போனாலே இந்த எக்ஸ்ரே, அந்த எக்ஸ்ரே, அந்த எக்ஸ்ரே, இது எக்ஸ்ரே எல்லாம் காசு இருக்கிறவன் 10,000 20,000 செலவு பண்ணி எடுப்பான். காசு இல்லாதவன் இப்படி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல தான் போய் கொஞ்சமா காசு குடுத்து, கொஞ்சமா செலவு பண்ணி எடுக்க முடியும். அப்போ இந்த ட்ரீட்மெண்ட்ட ஏன் அவங்க அங்க போறாங்க? They are treating it better. அவங்க நல்லா அட்டெண்ட் பண்றாங்க. மெயினா மாத்திரை, மருந்து 2வது விஷயம். நல்லா பார்க்குறாங்க, நல்லா பேசுறாங்க, நல்லா கவனிக்கிறாங்க. இது ஏன் இங்க இல்ல? ஏன் இங்க இல்ல? பெட்டர் மனி, பெட்டர் வொர்க்ன்னு சொல்றாங்க இல்லையா? அப்போ இங்க பெட்டர் மணி குடுத்தா தான் நீங்க அட்டென்ஷன் குடுப்பீங்களா? திருப்பதியில போயிட்டு காசு குடுத்தா கிட்ட, இல்லன்னா கிட்ட இல்லன்ற மாரில இதுக்கு இது கத. நீங்க இங்க பேஷண்ட் கேர் நல்லா குடுத்தீங்கனால care. I am not saying the treatment. Better treatment நான் வந்து 2வது பட்சம் தான். பெட்டர் கேர் இருந்து, அந்த ஸ்மைலிங் ஃபேஸ் இருந்து, அந்த கேர் இருந்தானாலே யாரும் பிரைவேட்க்கு போமாட்டாங்க. கம்யூனிட்டில ஒருத்தங்க போயிருக்காங்க. அவங்க வந்து சுகர்ல காலு வீங்கி போய் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்காங்க. அவங்க கேட்டுட்டே இருக்காங்களாம். அவங்கள ரெஸ்பாண்டே பண்ணலையாம். அவங்களுக்கு சரியாவே ரெஸ்பாண்ட் பண்ணலையாம். அவங்க கடைசியில கத்தியிருக்காங்க. என்ன நாங்கலாம் கேவலமா? அவங்க ரொம்ப டீசென்ட்டா இருப்பாங்க. These days டிரான்ஸ்ஜெண்டர்ஸ்லாம் அகட விகடமாலாம் இருக்கிறதில்ல. எல்லாம் வெல் மேனர்டா தான் வாழறாங்க. ஸோ அவங்களே ட்ரீட் பண்ணும்போது அவங்க கத்தினதுக்கு அப்புறம் டாக்டர்ஸ் எல்லாம் வந்து அட்டென்ஷன் குடுத்து இது பண்றாங்க. அப்போ எல்லாத்துக்கும் போய் நாங்க கத்தணுமா? நாங்க in the sense not only this community, because I have the same blood and vein which you got, right? அப்போ அங்க போய் ஒரு சத்தம் போடுறவங்களுக்கு தான் ட்ரீட்மெண்ட்னா எல்லாரும் போய் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல கத்த முடியுமா? Rather you do a better care, you take a better care. நாங்க எல்லாமே இங்க வருவோம், பிரயோஜனப்படுவோம். அந்த கிடைக்கிற மெடிசினை சாப்பிடுவோம், எடுத்துக்குவோம். பிரைவேட்ல போய் பணத்தை கொட்டி சும்மாவே தலைவலின்னு போனாலே 150 ஸ்கேன் எடுக்க சொல்றான். அந்த 150 ஸ்கேனுக்கு 15,000 போடுறான். கடைசியில டாக்டர் பில்லு ஒரு 15,000, ரவுண்டா 30,000 சார் அப்படி குடுத்துருவான். ஒரு குழந்தைய கூட்டிட்டு போங்களேன். குழந்தைங்க எல்லாத்தையுமே பிரைவேட்ல தான் பார்க்குறேன். ஏன்னா கவர்மெண்ட்ல பார்க்க மாட்றாங்க. எங்க ஃபேமிலியில ஒரு குழந்தை செத்தே போச்சு. கவர்மெண்ட்ல ட்ரீட்மெண்ட் பண்ணி ஒரு குழந்தை வந்து ஃபிட்ஸ் வந்ததுன்னு கூட்டு போனாங்க. சரியா ட்ரீட்மெண்ட் அவன் செத்து போயிட்டான். அவனோட 4 வயசுல போனவன் 13 வயசுல உடல் உருகி நுரையீரல் அழிஞ்சு செத்து போயிட்டான். அவங்க கவர்மெண்ட்ல பார்த்தாங்க.